எம் தமிழ் பெருங்குடியின் நிகரிலா அன்பு செல்வங்களே, உங்களது தாய்மொழி கல்வி அறிவை செழுமையுறச் செய்வதற்காக தமிழர் கல்வி மேம்பாட்டுப் பேரவையால் உருவாக்கப்பட்ட இவ்வொலிவட்டை கேட்டு பயனுறுங்கள். தமிழே எங்கள் உயிர்.
தமிழே எங்கள் உயிர். பாடம் ஒன்று. பாடலை கேட்போம், பாடிப் பழகுவோம்.
காலையில் எழுவேன், கடமைகள் முடிப்பேன், பள்ளிக்குச் செல்வேன், பாடம் படிப்பேன். காலையில் எழுவேன், கடமைகள் முடிப்பேன், பள்ளிக்குச் செல்வேன், பாடம் படிப்பேன். ஆசிரியர் சொற்கேட்பேன், அதன்படி நடப்பேன். ஆசிரியர் சொற்கேட்பேன், அதன்படி நடப்பேன். நண்பனுடன் கூடி நான் விளையாடுவேன், நண்பனுடன் கூடி நான் விளையாடுவேன். காலையில் எழுவேன், கடமைகள் முடிப்பேன், பள்ளிக்கு செல்வேன், பாடம் படிப்பேன். பள்ளிக்கு செல்வேன், பாடம் படிப்பேன். பள்ளிக்கு செல்வேன், பாடம் படிப்பேன்.
தமிழே எங்கள் உயிர். பாடம் இரண்டு. பாடலை கேட்போம், பாடிப் பழகுவோம்.
பெற்று வளர்ப்பவர் என்னம்மா, பேணி காப்பவர் என்னப்பா. பெற்று வளர்ப்பவர் என்னம்மா, பேணி காப்பவர் என்னப்பா. பற்று மிகுந்தவர் என்னம்மா, பண்பாய் வளர்ப்பவர் என்னப்பா. பற்று மிகுந்தவர் என்னம்மா, பண்பாய் வளர்ப்பவர் என்னப்பா. பெற்று வளர்ப்பவர் என்னம்மா, பேணி காப்பவர் என்னப்பா.
அண்ணா அக்கா தம்பியுடன் அழகிய தங்கை எல்லோரும் ஆடி பாடி மகிழ்கின்றோம், அன்பாய் கூடி வாழ்கின்றோம். அண்ணா அக்கா தம்பியுடன் அழகிய தங்கை எல்லோரும் ஆடி பாடி மகிழ்கின்றோம், அன்பாய் கூடி வாழ்கின்றோம். பெற்று வளர்ப்பவர் என்னம்மா, பேணி காப்பவர் என்னப்பா, பற்று மிகுந்தவர் என்னம்மா, பண்பாய் வளர்ப்பவர் என்னப்பா, பற்று மிகுந்தவர் என்னம்மா, பண்பாய் வளர்ப்பவர் என்னப்பா, பெற்று வளர்ப்பவர் என்னம்மா, பேணி காப்பவர் என்னப்பா, பேணி காப்பவர் என்னப்பா, பேணி காப்பவர் என்னப்பா.
தமிழே எங்கள் உயிர். பாடம் மூன்று. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. குடும்பமாக நாங்கள் எல்லாம் கூடி மகிழ்ந்து வாழும் வீடு. வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. குடும்பமாக நாங்கள் எல்லாம் கூடி மகிழ்ந்து வாழும் வீடு. உண்டு உறங்கி ஓய்வு எடுக்க உதவுகின்ற எங்கள் வீடு. வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. உண்டு உறங்கி ஓய்வு எடுக்க உதவுகின்ற எங்கள் வீடு. வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. வீடு வீடு எங்கள் வீடு, விரும்பி நாங்கள் வாழும் வீடு. குடும்பமாக நாங்கள் எல்லாம் கூடி மகிழ்ந்து வாழும் வீடு. கூடி மகிழ்ந்து வாழும் வீடு. கூடி மகிழ்ந்து வாழும் வீடு.
தமிழே எங்கள் உயிர். பாடம் நான்கு. உரையாடலை கேட்போம்.
வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் ஆசிரியர்.
இன்று என்ன சாப்பிட்டீர்கள்?
நான் சோறு சாப்பிட்டேன்.
நான் தோசை சாப்பிட்டேன்.
பார்கவி, நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்?
நான் இன்று இடியப்பம் சாப்பிட்டேன்.
சரி பிள்ளைகளே, நாங்கள் இன்று உணவை பற்றி கதைப்போமா? உங்களுக்கு தெரிந்த வேறு உணவுகளின் பெயர்களை கூறுங்கள் பார்க்கலாம்.
பிட்டு, பொங்கல், கூழ்.
இட்டலி, அப்பம்,
சரி, உணவுகளின் பெயர்களை கூறினீர்கள் அல்லவா? இனி உங்களுக்கு விருப்பமான உணவுகளை பற்றி கூறுங்கள் பார்க்கலாம். தமிழினி, உங்களுக்கு என்ன விருப்பம்?
எனக்கு அப்பம் விருப்பம்.
எனக்கு தோசை விருப்பம்.
எனக்கு பிட்டு.
எனக்கு இடியப்பம்.
எனக்கு சோறு.
நல்லது பிள்ளைகளே, இவற்றுடன் பால் உணவுகளையும் பழங்களையும் சேர்த்து உண்போம். தமிழே எங்கள் உயிர். பாடம் ஐந்து. உரையாடலை கேட்போம். வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் ஆசிரியர்.
இன்று நாங்கள் வட்டம், சதுரம் பற்றி அறிவோம். எல்லோரும் வட்டமாக நிற்போமா? இப்போது வட்டமாக சுற்றி ஓடுவோம். நல்லது பிள்ளைகளே, எல்லோரும் வட்டமாக ஓடினோம் அல்லவா? இனி நாங்கள் சதுரமாக நிற்போம். இப்போது சதுரமாக இருப்போம். நல்லது பிள்ளைகளே, இனி எல்லோரும் இருக்கைகளுக்கு செல்வோம். தமிழே எங்கள் உயிர். பாடம் ஆறு. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
வண்ண வண்ண பூக்கள் பார், வண்டு மொய்க்கும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார், வண்டு மொய்க்கும் பூக்கள் பார், மஞ்சள் சிவப்பு வெள்ளை பார், மணம் பரப்பும் பூக்கள் பார், மஞ்சள் சிவப்பு வெள்ளை பார், மணம் பரப்பும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார். கொத்து கொத்தாய் பூக்கள் பார், கொடியில் ஆடும் பூக்கள் பார், கொத்து கொத்தாய் பூக்கள் பார், கொடியில் ஆடும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார், வண்டு மொய்க்கும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார், வண்டு மொய்க்கும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார், வண்டு மொய்க்கும் பூக்கள் பார், வண்ண வண்ண பூக்கள் பார்.
தமிழே எங்கள் உயிர். பாடம் ஏழு. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
காக்கா காக்கா பறந்து வா, கண்ணுக்கு மை கொண்டு வா, காக்கா காக்கா பறந்து வா, கண்ணுக்கு மை கொண்டு வா. குருவி குருவி பறந்து வா, கொண்டைக்கு பூ கொண்டு வா, குருவி குருவி பறந்து வா, கொண்டைக்கு பூ கொண்டு வா. கிளியே கிளியே பறந்து வா, குழந்தைக்கு பழம் கொண்டு வா, கிளியே கிளியே பறந்து வா, குழந்தைக்கு பழம் கொண்டு வா. மயில் மயிலே பறந்து வா, மழலைக்கு இறகு கொண்டு வா. மயிலே மயிலே பறந்து வா, மழலைக்கு இறகு கொண்டு வா. காக்கா காக்கா பறந்து வா, கண்ணுக்கு மை கொண்டு வா. காக்கா காக்கா பறந்து வா.
தமிழே எங்கள் உயிர். பாடம் எட்டு. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
மியா மியா பூனைக்குட்டி, வீட்டில் வளரும் பூனைக்குட்டி. மியா மியா பூனைக்குட்டி, வீட்டில் வளரும் பூனைக்குட்டி. வள் வள் நாய்க்குட்டி, வள் வள் நாய்க்குட்டி, வாலையாட்டும் நாய்க்குட்டி. வள் வள் நாய்க்குட்டி, வாலையாட்டும் நாய்க்குட்டி. மியா மியா பூனைக்குட்டி, வீட்டில் வளரும் பூனைக்குட்டி. மே மே என்றுதான் மெல்ல கத்தும் ஆடுதான். மே மே என்றுதான் மெல்ல கத்தும் ஆடுதான். அம்மா என்று அழைக்கும் ஆ, அம்மா என்று அழைக்கும் ஆ. அது இனிய பாலை தந்திடுமே, அது இனிய பாலை தந்திடுமே. கரடி புலி சிங்கம் யானை காட்டில் தானே வாழ்ந்திடுமே. கரடி புலி சிங்கம் யானை காட்டில் தானே வாழ்ந்திடுமே. கரடி புலி சிங்கம் யானை காட்டில் தானே வாழ்ந்திடுமே. கரடி புலி சிங்கம் யானை காட்டில் தானே வாழ்ந்திடுமே.
தமிழே எங்கள் உயிர். பாடம் ஒன்பது. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
சின்ன சின்ன குழந்தைகள் நாம் சிரித்து விளையாடிடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம் சிரித்து விளையாடிடுவோம். கெந்தி விளையாடிடுவோம், கிளித்தட்டு விளையாடிடுவோம். கெந்தி விளையாடிடுவோம், கிளித்தட்டு விளையாடிடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம் சிரித்து விளையாடிடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம். பந்து விளையாடிடுவோம், பட்டம் விட்டு விளையாடிடுவோம். பந்து விளையாடிடுவோம், பட்டம் விட்டு விளையாடிடுவோம். வீடு கட்டி விளையாடிடுவோம், மகிழ்ச்சியும் நலமும் நாம் பெறுவோம். மணல் வீடு கட்டி விளையாடிடுவோம், மகிழ்ச்சியும் நலமும் நாம் பெறுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம் சிரித்து விளையாடிடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம் சிரித்து விளையாடிடுவோம். கெந்தி விளையாடிடுவோம், கிளித்தட்டு விளையாடிடுவோம். கெந்தி விளையாடிடுவோம், கிளித்தட்டு விளையாடிடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் நாம்.
தமிழே எங்கள் உயிர். பாடம் பத்து. பாடலை கேட்போம், பாடி பழகுவோம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். நிலவை போல நீயும் நாளும் வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். நிலவை போல நீயும் நாளும் வளர்ந்து வாழ வேண்டும். மீண்டும் மீண்டும் பிறந்த நாள் நீண்டு வருதல் வேண்டும்.
வேண்டும் வேண்டும் திறனெல்லாம் சேர்ந்து வளர்தல் வேண்டும். சுற்றம் உன்னை வாழ்த்தி பாட நீடு காலம் வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். நிலவை போல நீயும் நாளும் வளர்ந்து வாழ வேண்டும்.